நான் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் வந்து வேலவன் ஹைப்பரில் வேலை பார்த்தேன். வேலை பார்த்து நான் சிறு சிறு கொஞ்சமாக சேர்த்து சேமித்து வச்சு குறிஞ்சி நகரில் வந்து ஒரு வீடு வாங்கினேன். வீடு வாங்கி நாங்கள் குடி எங்கள் குடும்பத்துக்கும் ஃபேமிலி எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே அங்கே தான் குடியிருந்தோம். குடியிருந்தப்போ எனக்கும் நம்ம கடையில் மனஸ்தாபம் கொஞ்சம் ஏற்பட்டு, எனக்கும் கடையில் மகாராஜன் எல்லாத்துக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு நான் கடையை விட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து நான் இப்போ தனியாக போய் ஏரள தொழில் பண்ண போயிட்டேன். ஏரள தொழில் பண்ண போனோன்னா இப்போ எல்லாரும் அவங்க எல்லாரும் சேர்ந்து என் வீட்டை என்னை அடித்து என் வீட்டில் எல்லாத்தையும் வெளியே கெட்ட வார்த்தை தகாத வார்த்தை ரொம்ப திட்டி இப்போ என் வீட்டு பத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு என்னை வே- கொலை பண்ணுங்கிறதுல மிரட்டுறாங்க என்னைய. எனக்கு வந்து உரிய பாதுகாப்பு வேணும்.
என் பெயர் வழக்கறிஞர் லாரன்ஸ். நான் தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். எனது கட்சிக்காரர் வந்து வினோத். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி தூத்துக்குடியில் பிரபல ஸ்டோர், அதாவது வேலவன் ஸ்டோர்ல அவர் என்ன செஞ்சார், வேலை பார்த்துட்டு இருந்தார். தூத்துக்குடியே இருக்கிற இருக்கிற வேலவன் ஸ்டோர்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. வேலை பார்க்கும்போது அவர் கூலியாக எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல அவர் என்ன செஞ்சாரு, பெற்றுக்கொண்டிருந்தார். ஏன் அப்படின்னா இவருடைய அண்ணன் வந்து இவர் அண்ணன் வந்து என்னன்னா அந்த வேலவன் ஸ்டோர்ல ஒரு பங்குதாரராக இருக்கிறார். அவன் அண்ணன் வந்து வேலவன் ஸ்டோர்ல ஒரு பங்குதாரர் இருந்தாரு. கிருஷ்ணமணி என்பவர் என்ன செய்றார், பங்குதாரராக இருந்தாரு. அதனால இவருக்கு வந்து எழுபத்தஞ்சாயிரம் மேல கூலி கொடுத்தாங்க. இவர் அந்த அங்க இருக்கும்போது அங்க இருக்கும்போது என்ன செய்றாரு, கஷ்டப்பட்டு இவர் வந்து உழைச்சி சம்பாதிச்சு குறிஞ்சி நகர்ல ஒரு இடம் ஒண்ணு வாங்குறாரு. குறிஞ்சி நகர்ல விலைக்கிரயம் பேசி ஒரு இடம் வாங்குறாரு. வினோத் இடம் வாங்க இடம் வாங்குறாரு. இவர் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு கடன் வாங்கி வாங்குற அந்த இடத்த திடீர்னு சொல்லி அதை வந்து பாத்தீங்கன்னா வேலவன் ஸ்டோர் இப்ப இருக்க பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இன்னும் கொஞ்சம் சிறிது காலம் கழிச்சு போனீங்கன்னா நம்பர் ஒன்னா செயல்பட்டு கொண்டிருக்கிற வேலவன் ஸ்டோர் இன்னும் கொஞ்ச நாளா தூத்துக்குடி ஒட்டுமொத்தத்தையும் வாங்கிடுவாங்க. அவ்வளவு பணம் எங்க இருந்து வருது, எப்படி வருது, ஏது வருது ரெண்டுமே தெரியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே தூத்துக்குடியில நம்பர் ஒண்ணுன்னா வேலவன் ஸ்டோர் தான். அந்த வேலவன் ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அப்பாவிகிட்ட இருந்து பாத்தீங்கன்னா இந்த வினோத்துங்கிற அப்பாவிட்ட இருந்து அவர் சொந்த இடத்த அவர் வீட்டுக்குள்ள போய் அத்து மீறி உள்ள நுழைஞ்சி அவர் தகாத வார்த்தைகளால் பேசி, யார் யாருன்னா மகாராஜன், ஆனந்த், தங்கவேல் நாடார், தமிழ்ச்செல்வன் மற்றும் மகாராஜனுடைய மனைவி ஜெபா மற்றும் பாத்தீங்கன்னா வரதன், இவங்க எல்லாம் சேர்ந்து வீட்டுக்குள்ள அத்து மீறி உள்ள நுழைஞ்சு இவரை தகாத வார்த்தைகளால் பேசி அடிச்சு தர தரன்னு அடிச்சு வெளியே இழுத்து போட்டு ஏழை அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தை பேசி இவரை எழுதிங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போல ஒழுங்கா மாதிரி அந்த வீட்டை என்ன செஞ்சிரு, எனக்கு எழுதி கொடுத்து என்னோட கொலை பண்ணி காலி பண்ணி விடுவேன் அப்படின்னு சொல்லி இவரை மிரட்டுறாங்க. மிரட்டி வீட்டை விட்டு என்ன செய்றாங்க, இவரை வெளியே அடிச்சு விட்டுறாங்க. பாருங்க, ஒரு இவங்களுக்கு இடம் எப்படி வருதுன்னா இந்த மாதிரி அடியாட்களை கொண்டு மிரட்டி தகாத வார்த்தைகளை பேசி இவங்களை மிரட்டி இவங்களை வெளியேற்றி இந்த இடத்த என்ன செய்றாங்க, அத்துமீறி புடுங்குறாங்க. அது மாத்திரம் இல்ல, இவர் ஒரு வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போட வச்சுட்டு இவருடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை அவங்க புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. இதை குறிச்சு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணித்த மனு கொடுத்தும் மனு எடுக்கல, அதே போல காவல் ஆய்வாளர் சிப்காட் காவல் நிலையத்தில் கொடுத்தும் மனு எடுக்கல. காரணம் என்னன்னா அந்த வேலவன் ஸ்டோருக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல ஒட்டுமொத்த காவல்துறையும் பயப்படுது, அரசு அதிகாரிகளும் பயப்படுறாங்க. காரணம் என்னன்னா இவங்க எல்லாத்துக்கும் என்ன செய்றாங்க, அவங்க கைவிட்டு வாங்கி கொண்டு பயப்படுறாங்கிற சந்தேகம் எழுகிறது. காரணம்னா இந்த அப்ராணி மக்கள் கொண்டு போற அந்த பெட்டிஷனை வாங்க மறுப்பதோடு அவங்க இடத்தை எல்லாருக்கும் முன்னாடி அத்துமீறி புடுங்குறாங்க. அதை யாரும் தடுக்க மாட்டேங்கிறாங்க. காவல் நிலையத்துல புகார் வாங்க மறுக்கிறாங்க. இது காரணம் என்ன? வேலவன் ஸ்டோருங்கிற ஒரு அந்த அந்த அதிபயங்கர அதி அடியாட்களை வச்சு செயல்படுகிற அந்த கூலிப்படையை கூலி கூலிப்படைகள்கிட்ட கைவிட்டு வாங்குறதுதான் காரணம்னு நாங்க நினைக்கிறோம். பாருங்க, இப்ப ஏற்பட்ட பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில ஒட்டுமொத்த இடம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க வேலவன் ஹைப்பர் மார்க்கெட் இருக்கிற இடமே ஒரு இந்து அறநிலைத்துறையை சேர்ந்ததுன்னு சொல்றாங்க. அது அதை வந்து விசாரணை எங்களுக்கு யாரும் பண்ணல. எத்தனையோ மக்கள் எல்லாம் குமுறிட்டு இருக்காங்க, ஐயா இது இந்து அறநிலைத்துறை சார்ந்த இடம், இது யாரு கேட்பார், யாரும் கேட்கல. அது எப்ப இவங்க வாங்குற இடம்னா இப்ப ஏற்பட்டதுதான் இவங்களால அடியாட்களை கொண்டு அதை மிரட்டி கூலிப்படை வச்சு மிரட்டி வாங்குறாங்கன்னு தெரியுது. இது கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்க வர வேண்டியது. அது போல இவர் ஒவ்வொரு நாளும் உயிருக்கு பயந்துகிட்டே இருக்காரு. நான் இன்னைக்கு வீடு போய் சேருவேனாங்கிற உத்து இல்லை. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே பயப்படுறாங்க. காரணம் அவங்க சொல்றாங்க, உன்னை கொஞ்ச நாள்ல உன்னை கொஞ்சம் காலி பண்ணிடுவேன், நீ உயிரோடவே இருக்க முடியாதுன்னு சொல்லி பகிரங்க பகிரங்கமாக மிரட்டுறாங்க. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியாளரும் சரி, மாவட்ட கண்காணிப்பாளரும் சரி, இந்த இந்த மாதிரி பிரச்சனைக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி அப்ராணி நிலங்களை புடுங்கி அதன் மூலம் சொகுசு வாழ்க்கை வாழுகிற வேலவன் ஹைபர் மார்க்கெட் ஓனர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சொத்துக்களை பாத்தீங்கன்னா இன்னைக்கு தூத்துக்குடியே இன்னும் கொஞ்ச நாள் அவங்க வேலவன் ஹைபர் சொந்த தூத்துக்குடி மாதிரி மாறிடும். ஏன்னா அவ்வளவு சொத்துக்களையும் அவங்க நினைச்சாங்க மிரட்டி வாங்கி நினைச்சாங்க. இந்த மாதிரி இந்த அப்பாவி மக்களை கொண்டு நினைச்சாங்க மிரட்டுறாங்க. இது மிக கண்டிக்கத்தக்கதாகும். இதை வந்து கண்டிப்பா என்ன செய்யணும், காவல்துறை வந்து முன்னின்று அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். சொல்லப்போனா மகாராஜன், ஆனந்த், தங்கவேல் நாடார், தமிழ்ச்செல்வன், வரதன் போன்ற இவர் அடித்த தாக்கிய தகாத வார்த்தைகளால் பேசிய இவர் பத்திரத்தை புடுங்கிய தமிழ்ச்செல்வன் போன்ற எல்லாருமே நடவடிக்கை எடுத்து இவர் தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும். அதே போல இவர் சொத்தை இவருக்கு இவர் கையில ஒப்படைக்கணும். பாருங்களா, இப்போ இவர் வீட்டுக்குள்ள இவரால போக முடியல. அந்த அளவுக்கு ஒரு அதி அதிபயங்கரமான அடியாட்களை என்ன கொண்டு மிரட்டுறாங்க. இது இது மாவட்ட ஆட்சியாளரும் சரி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் சரி தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இதன் மூலம் நான் கேட்டுக்கொள்றோம்.